அதாவது வந்து எல்லாருக்குமே நம்ம குடும்பத்துல வந்து யாருக்குமே பண கஷ்டம் இருக்கக்கூடாது, எல்லா வசதிகளோடையும், அதாவது ஓரளவுக்காவது எந்த கடனும் இல்லாம பண கஷ்டம் இல்லாம எல்லாரும் நிம்மதியா வாழணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கும். இதுக்கு காமனா எல்லாமே எல்லாருமே பண்ணக்கூடிய ஏதாவது ஒண்ணு நமக்கு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, ஏதாவது ஒரு தாந்திரிகமோ மந்திரமோ எப்படியான வழிபாடு செஞ்சாவது அந்த மாதிரி ஒரு இதை நம்ம பண்ணிடணும் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கு தான் இது. எந்த மதத்தினரும் செய்யலாம், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை வந்து நீங்க பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வீட்டுல வந்து எந்த விதமான பண கஷ்டமோ வேற எந்த கஷ்டமோ வராம ரொம்ப செழுமையா இருக்கும். வீட்டுல நல்ல இதுவா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வீட்டுல வந்து நல்ல சுபிட்சமா இருக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். பணத்துக்காக மட்டும் இல்ல, நிறைய வந்து குடும்ப ஒற்றுமைக்கு இந்த மாதிரி நிறைய இது டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். அது செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல இது இருக்கும். அதோட இல்லாம உங்களுக்கு பிரச்சனைகளை கண்டு வந்து பயந்து ஓடிடாதீங்க. பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்க முடியும். அதுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தாந்திரிகம், தேவதை நம்பர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கு அப்படி பர்சனலா ஏதாவது என்கிட்ட கேட்டுக்கணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த மந்திரங்கள், தந்திரங்கள், இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய வெளியில வரத்துக்கான அத்தனை இதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? அதோட இல்லாம உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்றேன், அதையும் வாங்கிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க பிரச்சனையில இருந்து வெளியில வந்துருவீங்க. அதோட பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க எல்லாம் நொடிச்சு போயிருப்பாங்க. என்ன பண்றது, திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே அடிமட்டத்துக்கு போயிடுவாங்க. அது திருஷ்டி, தடங்கள், ஏதாவது செய்வினை, இந்த மாதிரி கோளாறு நிறைய இருக்கும். அது மாதிரி இதுல இருந்து கூட வெளியில வரத்துக்கு, பிசினஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, இல்ல சாதாரணமா பிசினஸ் பண்ணிங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேமேலும் பிசினஸ் வளர்றதுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்க வந்து பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க இதை மட்டும் அனுப்பினா போதும், உங்க டீடைல்ஸ் அனுப்பினா போதும். அதோட வந்து எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட முடியும். இப்ப நான் வந்து உங்களுக்கு காமனா எல்லாரும் யூஸ் பண்ற ஒரு இதை தான் சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற இதை வந்து நீங்க பௌர்ணமி அன்னைக்கு, மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணீங்கன்னா வீட்டுல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சுபிட்சம் இருக்கும். வீட்டுல வந்து ஒரு அமைதி நிலவும், பணவரவு அதிகரிக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். எல்லார் மனசு, மைண்ட் எல்லாமே கிளியர் ஆகி ஒரு பாசிட்டிவா இருக்கும். இந்த இது வந்து என்னன்னாக்கா, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு த கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் சுகர் போடுங்க, அதாவது சர்க்கரை. சர்க்கரையை போட்டுட்டு அதை வந்து அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை எடுத்துட்டு கீழே வந்து எந்த ரூபா நோட்டை நீங்க யூஸ் பண்றீங்களோ, அதாவது இப்ப ஐம்பது ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம், நூறு ரூபாயா கூட இருக்கலாம், ஐநூறு ரூபாயாவும் இருக்கலாம். அதை வந்து அந்த கிளாஸுக்கு கீழே வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்க ஒரு பட்டையோட ஸ்டிக் எடுத்துக்கோங்க. பட்டையோட மசாலா பட்டையோட ஸ்டிக்கு, அதை எடுத்துட்டு அது உள்ள வந்து கல இப்படி கலக்குங்க. அந்த சர்க்கரையை சர்க்கரையை வந்து கலந்து இந்த மாதிரி எனக்கு வந்து எப்பவுமே வந்து எனக்கு எங்க வீட்டுல வந்து அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கணும், பணவரவு நிறைய இருக்கணும், எப்பவுமே எங்க வீட்டுல சுபிட்சமா இருக்கணும், பணம் தங்கம் நகை எல்லாமே மேல மேல சேரணும், எல்லாருக்கும் ஒரு மன அமைதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, வியாதி இல்லாம இருக்கணும் அப்படின்னு உங்க இன்டென்ஷனை சொல்லிட்டு அதை நல்லா கலந்துட்டு நைட்டு மொத்தம் வந்து இந்த இதுல வச்சிருங்க. இது சந்திரன் ஒளி படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சிருங்க. சந்திரனை பார்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. பௌர்ணமினா சந்திரன் ஒளி எப்படியுமே இருக்கும். பால்கனிலயோ இல்ல விண்டோஸ் கிட்டயோ வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் எடுங்க. அதை எடுத்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் தண்ணியை ரெண்டு மூணு டிராப் எடுத்துட்டு கையில வந்து இப்படி நல்லா தேய்ச்சிட்டு மூணு தடவை இப்படி டாப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஆக்டிவேட் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சு விட்டுருங்க. அதுல இருக்கிற பட்டையோட ஸ்டிக் எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரூபா நோட்டு இருக்கு பாத்தீங்களா, அதையும் மடிச்சு உங்களுடைய லாக்கர்லயோ பீரோல நகை பணம்லாம் வைக்கிற இடத்துலயோ இல்ல உங்க பர்ஸ்லயோ எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இது செஞ்சுட்டு வாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாறுதல் இருக்கும். ஃபைனான்சியலா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இது கிடைக்கும். நல்ல வந்து ஒரு மாற்றம் தெரியும், நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உங்களுக்கு வியாபாரத்துல ஒரு முன்னேற்றம் தெரியும். வீட்டுல வந்து பண வரவு அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், நல்ல விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல வந்து நடக்க ஆரம்பிக்கும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானாக்கா, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு ஏதாவது வேணுமானாக்கா பேரு உங்க நீங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம் என்ன பிரச்சனைங்கிறத வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தேவதைகள் நம்பர் எல்லாம் கொடுத்து உங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிகளை நான் சொல்லி கொடுக்கறேன். நன்றி, வணக்கம்.